வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவுகான் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் புறத்திணைகள் பன்னிரெண்டு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலான்றதுக்கானதான் இந்த வீடியோ. இந்த டாபிக் வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் டெலகிராமில் வந்து கேட்டிருந்தாரு, அவருக்காக இந்த வீடியோ போடுறோம். அதுவும் இல்லாமல் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோன்னா இந்த டாபிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு. அதனால் இது நார்மலாக படித்தோன்னா கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஷார்ட்கட் வச்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்ஷனை பார்த்து எலிமினேட் பண்ணி ஆன்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த டாப்பிக்கான கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் ஷார்ட்கட்டோடு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தமாக வந்து புறத்திணைகள் பன்னிரெண்டு இருக்குது இல்லைங்களா. அந்த பன்னிரெண்டு என்னென்னா வெட்சித்திணை, கரந்தைத்திணை, வஞ்சித்திணை, காஞ்சித்திணை, நொச்சித்திணை, உழிஞைத்திணை, துன்பைத்திணை, வாகைத்திணை, பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை மற்றும் பெருந்திணை. இது எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சலான்னு பார்க்கலாம். இது ஒன்றும் இல்லை, ஒரு நாட்டுக்கு போருக்கு போகிறவங்க வந்து ஒரு ஒரு விஷயம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்தந்த விஷயத்துக்கு ஒரு ஒரு திணையை பிரிச்சிருப்பாங்க. அதை வந்து என்னென்ன திணை என்று பார்க்குறது தான் வந்து இந்த டாப்பிக்கு. ஷார்ட்கட் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வெட்சி திணை. வெட்சி திணைனா பகைவரோட ஆணிரையை கவர்வது. அதாவது ஒரு நாட்டு மேலே ஆசை வச்சுட்டாருன்னு ஒருத்தர்னா அவர் வந்து அந்த நாட்டில் இருக்கிற ஆணிரையை கவர்ந்து வரணும். அதாவது ஆசை வச்சுட்டாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, நம்ம வந்து இன்னொரு நாட்டு மேலே ஆசை வச்சுட்டோம்னா அந்த நாட்டில் இருக்கிற மாடுகள், அதாவது ஆணிரைன்னு இருக்கு இல்லைங்களா, மாடு கூட்டத்தை தான் வந்து ஆணிரைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து கூட்டிகிட்டு வரணும், அதாவது ஆளை வச்சு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு வச்சு திணைனா பகைவர் ஆணிரையை கவர்வது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கரந்தை திணை. கரந்தை திணைனா இப்போ நம்ம கூட்டிகிட்டு வந்துட்டோம் இல்லைங்களா, அந்த ஆணிரை அதாவது மாட்டு கூட்டத்தை அவங்க அதாவது எங்கேருந்து கூட்டு வந்தோமோ அந்த நாட்டோட அரசர் வந்து திரும்ப வந்து இங்கே இங்கேருந்து அங்கே கூட்டிகிட்டு போயிடுவார், சரிங்களா. இதுதான் வந்து கரந்தை திணை. அதாவது நம்ம கறந்துன்னு வந்ததை திருப்பி எடுத்துகிட்டு போவார் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அது வந்து கரந்தை திணை. இதை வச்சு கரந்தை திணைனா பகைவர் கவர்ந்து சென்ற ஆணிரையை மீட்டு வருவது, மீட்டு வருவது கரந்தை திணை, சரிங்களா. அடுத்து வஞ்சித்திணை. வஞ்சித்திணைனா பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதியது, சரிங்களா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பகைவர் நாடு, நம்ம இன்னொருத்தர் பொருளுக்கு மேலே ஆசைப்படுறோம்னாவே அது வஞ்சகம் தானே. அதை வச்சு வஞ்சித்திணைனா பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதுவது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காஞ்சித்திணை. காஞ்சித்திணைனா தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனை தடுத்து போரிடல், சரிங்களா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா காஞ்சித்திணைனா நம்மளை எதிர்த்து ஒருத்தர் வராங்கன்னா நம்மளே காஞ்சி தான் போயிருப்போம், நம்ம வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்துறோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா. அதை வச்சு காஞ்சித்திணைனா தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனை தடுத்து போரிடல் தான் வந்து காஞ்சித்திணை. நொச்சித்திணைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா பகைவர் உள்ளே நுழையாதவாறு மதிலை காப்பது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அதாவது பகைவர் வந்து வெளியே இருப்பாங்க, இவங்க வந்து கோட்டைக்குள்ளே இருப்பாங்க இல்லைங்களா? கோட்டைக்குள்ளே மதில் மேலே, அதாவது காம்பவுண்டு மேலே நின்று போர் எடுப்பாங்க தெரியுமா? அதாவது உள்ளே நுழையாமல் வெளியே தடுத்து நிறுத்துறாங்க பார்த்தீங்களா? அதை தான் வந்து இந்த லைன் சொல்கிற விஷயம். இதை நொச்சி திணைன்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உள்ளே நுழையாதவாறு, சரிங்களா? நுழையாது நொச்சி, இந்த ரைமிங் வருது இல்லைங்களா? இதை வச்சு நொச்சி திணைனா பகைவர் உள்ளே நுழையாதவாறு மதிலை காப்பது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அவங்க வந்து காம்பவுண்டு மேலே, அதாவது மதில் மேலே நின்று போரிடுவாங்க. அதாவது வெளியேந்து உள்ளே வராத மாதிரி பார்த்து காக்கணும்னா காம்பவுண்டு மேலே இருந்து தானே போரிடுவாங்க. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உழிஞை திணை. உழிஞை திணைனா பகைவர் மதிலை நாற்புறமும் வளைத்து கைப்பற்றுதல். அதாவது பகைவர் வந்து உள்ளேந்து போர் புரிவாங்க, அதாவது தடுத்து நிறுத்துவாங்க. அதெல்லாம் தாண்டி அவங்களோட கோட்டையை சுற்றி வளைக்கிறது தான் வந்து உழிஞை திணை. உழிஞை திணைன்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அவங்க வந்து உள்ளிருந்து நம்மளை தடுத்து நிறுத்துவாங்க, அதையெல்லாம் தாண்டி உழைச்சி, அதாவது கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்கள வந்து ஜெயிக்கணும் இல்லைங்களா? அதாவது அவங்க தடுத்து நிறுத்துறத நம்ம தாண்டி உள்ளே போனோம் இல்லைங்களா? அதெல்லாம் உழைச்சி தான் போக முடியும். அதை வச்சு உழிஞை திணைனா பகைவர் மதிலை நாற்புறமும் வளைத்தல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்து தும்பை திணை. தும்பை திணைனா அரசர்கள் இருவரும் எதிரெதிரே நின்று போர் புரிவது. அதாவது இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தும்பை திணைனா துன்பம் ஞாபகம் வச்சுங்க. துன்பமான விஷயம் என்னன்னா, நார்மலாக வந்து போர் வீரர்கள் போர் வீரர்கள் சண்டை போடுறது ஒரு விஷயம், சரிங்களா? இதே வந்து போரோட இறுதி கட்டத்துக்கு வந்துச்சுன்னா அரசரும் அரசரும் நேருக்கு நேர் நின்று போர் புரிவாங்க இல்லைங்களா? அது வந்து வீரர்கள் போனால் பரவாயில்லன்னு தான் நினைப்பாங்க. அரசர் ஒருத்தர் போயிட்டாருன்னா அது பெரிய துன்பமான விஷயம் இல்லைங்களா? அதை வச்சு அவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சண்டை போடுறத வந்து துன்பமான விஷயன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு தும்பை திணைனா அரசர்கள் இருவரும் எதிரெதிரே நின்று போர் புரிவது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வாகை திணை. அதோட அர்த்தம் என்னன்னா அரசர் தன் பகைவரை வெல்லுதல், சரிங்களா? இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வாகை திணைனா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க, அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து வாகை சூட்டிட்டாங்க அப்படின்றத சொல்லுவாங்க, சரிங்களா? வெற்றின்றதுக்கான இன்னொரு பொருள் தான் வந்து வாகைன்றது. இதையும் தெரிஞ்சு வச்சுங்க, சொல்லும் பொருளும்ல இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த வாகை திணை வந்து வெற்றி கொண்டவருக்கு எப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த வாகைன்னு இருக்கு இல்லைங்களா, ஜெயிச்சவங்களுக்கு வாங்க கை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவோம், கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவோம் இல்லைங்களா? அதை வச்சு வாகை அப்படின்றது அரசன் தன் பகைவரை வெல்லுதல், அதாவது வெற்றி பெற்ற நிலையை குறிப்பது வாகை திணை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாடான் திணை. பாடான் திணைனா என்னன்னா, வெற்றி பெற்றுட்டாங்க இல்லைங்களா அரசர், அந்த வெற்றி பெற்ற அரசருக்கு பாட்டு பாடுவாங்க இல்லைங்களா, கடைசியாக ஜெயிச்சதுக்கான பாட்டு. அதாவது பரணி கூட பாட்டு பாடியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பாட்டு பாடுவாங்க இல்லைங்களா. அந்த பாட்டு வந்து எதை எதை குறித்து பாடுவாங்கன்னா, அவரோட கல்வி பெருமை, வீரத்தோட பெருமை, புகழோட பெருமை, அருள் புரியும் பெருமை, இந்த பெருமையெல்லாம் சேர்த்து பாடுறது தான் வந்து பாடான் திணை. இந்த பாடான் திணை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அதை பற்றி பாடுறது பாடான் திணை, இதை வச்சே இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு பாடான் திணைனா மன்னனின் கல்வி, வீரம், புகழ், அருள் முதலிய போற்றி பாடுவது தான் வந்து பாடான் திணைன்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பொதுவியல் திணை. பொதுவியல் திணைனா என்னன்னா, இந்த வெச்சிலேருந்து பாடான் வரைக்கும் சொன்னாங்க இல்லைங்களா? இந்த சொன்ன விஷயத்தை தாண்டி என்னென்ன பொதுவாக இருக்கோ அதெல்லாம் சொல்கிறது தான் வந்து பொதுவியல் திணை. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. வெட்சிலேருந்து பாடான் வரைக்காலும் இருக்கிறது சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த சொல்கிறதையும் தாண்டி பொதுவாக இருக்கிற விஷயத்த சொல்கிறது தான் வந்து பொதுவியல் திணை. இது பாருங்கள், பொதுவியலை பொதுவாக சொல்கிறது. சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கைக்கிளை பெருந்திணை, இந்த ரெண்டு வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். கைக்கிளைனா ஒருதலை காமம், ஆண்பால் கூற்று பெண்பால் கூற்று என ரெண்டுமே இருக்கும். சரிங்களா? அடுத்து பெருந்திணை, பெருந்திணைனா பொருந்தா காமம், அது வந்து ஆண்பால் கூற்று பெண்பால் கூற்று என ரெண்டு இருக்குது. இந்த லாஸ்ட் ரெண்டுத்துக்குமே ரெண்டு ரெண்டு இருக்குது இல்லைங்களா? ஆண்பால் கூற்று பெண்பால் கூற்றுன்னு ரெண்டு இருக்கும். இந்த ரெண்டும் வந்து கன்ஃபியூஷன் ஆக வாய்ப்பு இருக்குது. முதல்ல வந்து பெருந்திணைனா என்னன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருந்திணை பொருந்தா காமம், பெரு பொரு, இந்த ரைமிங்லேயே வருது இல்லைங்களா? அதை வச்சு பெருந்திணைனா பொருந்தா காமம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கைக்கிளை, கைக்கிளைனா ஒருதலை காமம்ன்றத, மிச்சம் இருக்கிறது இது தானே, அதனால் கைக்கிளைனா ஒருதலை காமம்ன்றத இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அதே போல் கேள்வி வந்து வெட்சித்திணை என்றால் என்ன அப்படின்னு கேட்டாலும் கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா பகைவர் ஆணிரையை கவர்வதற்கு எந்த பூ சூடி செல்வார்கள் அப்படின்றத கேட்பாங்க. சரிங்களா? எப்படி வேணால் கேட்பாங்க. இந்த வெட்சி திணைன்றத வெட்சி பூ சூடுவது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. கேள்வி எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஏழாவது திணை எடுத்துக்கோங்க. தும்பை திணை என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா அரசர்கள் இருவரும் எதிரெதிரே நின்று போர் புரியும் போது எந்த பூவை சூடி போரிடுவர் அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? அது வந்து தும்பை பூ அப்படின்னு ஆன்சர் வரும். சரிங்களா? எப்படி ஒன்றா கேட்பாங்க. அதனால் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கங்க. இதுதான் வந்து puratjinaigal பன்னிரெண்டு இருக்கு இல்லைங்களா, அதை ஈஸியாக ஞாபகம் வச்சதுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இந்த டாப்பிக்லேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன், அது தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். முதல் கேள்வி, தும்பை திணை என்றால் என்ன? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, நொச்சி திணை என்றால் என்ன? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, பொதுவியல் திணை என்றால் என்ன? இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, பெருந்திணை என்றால் என்ன? இது நாலாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, வஞ்சித்திணை என்றால் என்ன? இந்த அஞ்சு கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த டாபிக் படிச்சதுக்கும் நம்ம சொன்ன ஷார்ட்கட்டுக்கு அப்புறமும் இருக்கிற வித்தியாசத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.